மணி மணி என்ன பண்றாங்க பாத்தீங்களா?
இப்போ என்ன செய்றீங்க?
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி.
சுட சுட மட்டன் பிரியாணி செய்யறோம்.
ஆ ஆ, மாஸ்டர் கிட்ட கேட்கணும்.
எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட தான் கேட்கணும்.
மாஸ்டர் துடுப்பு
இல்ல இல்ல இல்ல
இல்ல, நான் தான் மாஸ்டர்.
அப்படி கிடையாது. துடுப்பு யார் வச்சுக்க அவன் மாஸ்டர்.
துடுப்பு வச்சிருக்கா மாஸ்டர் நான் எப்படிப்பா?
துடுப்பு நீ சொல்லுப்பா, சொல்லுப்பா.
எப்படி நம்ம செய்யணும்?
ஆ, குண்டா எடுத்துக்கணுமா?
குண்டா எடுத்துக்கணும். ஆமாம், எண்ணெய்,
ஆ
ஏய் அதெல்லாம்
கரண்டி இதெல்லாம் மெயினாக வேணும். அவங்க உடனே எப்படி செய்யணும்னு சொல்லவே
ஆ,
காத்துடா பண்ணி பண்ண.
இல்லையா அதுக்கு?
அப்படியா?
ஆமாம் ஆமாம், செய்வேண்ணா.
இப்ப நீ என்ன செய்ய போற? செய்யறத பாத்துனுங்கிற.
செய்யறத பார்த்துங்கிறேன்.
இப்ப மாஸ்டர் இப்ப என்ன போட்டுக்கிறீங்க?
இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம், அந்த பச்சை மிளகா போட்டுக்கிறோம், எண்ணெய் ஊற்றிக்கிறோம், எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
அப்புறம் ஏப்பா அதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றணும். ஆ, வெங்காயம் என்ன சொல்லவே இல்லையா?
அடுப்பு பற்ற வைக்கணும்.
அதாண்ணா எண்ணெய் ஊற்றணும்.
சொல்லுங்க.
வெங்காயம் எங்க சொன்ன?
நோ, எண்ணெய் ஊற்றணும்.
என்னென்ன ஊற்றணுமா?
அதான் எண்ணெய் ஊற்றணும்.
அதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வைக்கணும். நீ என்னப்பா தந்துக்கிற?
நானா அடுப்பு தள்ளி நிற்கிறேன்.
ஆ, அடுப்பு கறி கறி கட்டை பொறுக்குங்கடா.
இப்போ போய் கறி வாங்க. அதான் அடுப்பு கறி இருந்தா அடுப்புல போட்டு வாங்கணும்.
ஆ, இவரு வந்து புதினா போறாரு.
இவரு புதினா போடுறாரு. அதாச்சும் எங்களுக்கு புடுங்கிட்டு போடுறாராம்.
ஆ, அதாவது
அதாவது இளைய தலைமுறை வந்து
மாஸ்டர் ஆகிறாங்க.
இது வந்து ஸ்பெஷலு.
ஆ
இது கறி இல்லை, கறி இல்லைன்னா என்ன பண்ணோம், இந்த அடுப்பு கறி எடுத்து போட போகிறோம்.
ஆ, அடுப்பு கறி எடுத்துப்பா.
ஆமாம்.
அது மட்டன் பீஸுக்கு சிக்கன் பீஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஆ, மசாலா தடவி போட வேண்டியது.
மட்டன் கறி எது, சிக்கன் கறி எது?
ஏன்னா போய் அப்புறம் யார்
அப்படியா? இந்த நல்லா கனகனமாகுது மட்டன் பீஸு, கொஞ்சம் தூளாகுது சிக்கன் பீஸா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
இவர் வந்து சூப்பர்வைசருங்க, நல்லா கரெக்டாக செய்கிறாங்களா இல்லைன்னு பார்க்குறாரு.
மேற்பார்வையாளர்.
மேற்பார்வையாளர், வேடிக்கை மேற்ப இன்னும்
வேடிக்கை பார்க்கணும்.
இல்ல, அவரும் பிரியாணி செய்யற மாஸ்டர் தான்.
அவரு. ஆமா
ஆமா, அவரும் பிரியாணி செய்யற மாஸ்டர் தான்.
வா, ரெண்டு மாஸ்டர் இருக்கிறாங்க. யார்கிட்ட போற? இவர் நீங்க செய்றீங்களா இல்லை இவர் செய்யறாரா?
நோ, 4 மாசத்துக்கு இருக்கிறாங்கண்ணா.
நாலு மாஸ்டரா?
3 மாசத்துக்குண்ணா. இவரு
ஏதா?
அசிஸ்டன்ட்
ஒண்ணு, இவரு ஒண்ணு,
ஆ
பா, நான் தான் மாஸ்டர்.
கல்யாணம் ஒண்ணு,
ஆ,
பிரியாணி மாஸ்டர் நான் தான், இவர் அசிஸ்டன்ட்.
பாப்பாக்கு ஒண்ணு.
அசிஸ்டன்ட்.
அப்பா இங்க இந்த மாஸ்டர் மாஸ்டர்
போதுமாம்மா?
அவன் வந்து ஒரு ஃப்ளோல சொல்றான், நீ எதுக்கு சொல்றான்.
சும்மா சும்மா மாஸ்டர் கலர்றோம்.
ஏடா துடுப்பு பிடிக்க சொல்லிக்கிறியா?
ஆமா ஆமா.
ஆஹா, சரி சரி சரி.
அரி அவங்க சொல்ல சொன்னாங்க.
நீ என்னப்பா பண்ற?
யாருக்கு தெரியாம ஒரு கறியத்தை சுட்டு துண்டுறேன்.
அங்க இன்னும் கறியே வைக்கல, அதுக்கு கறி சுட்டு துண்டுறியா? இல்ல இங்க பாருங்க, இவங்கெல்லாம் வந்து தொலைவுல இருந்து பாப்பாங்க. வாசனை வருது, வாசனை வந்தா இப்படி வருவாங்க, வாசனை வரல இவர் எடிட் பண்ணுகிறாரு.
சாப்பிடுறதுக்கு மட்டும்
ஒன்லி சாப்பிட வாசனை பிடிப்பீங்களா?
முடிப்பு வருவேன்.
ஆஹா,
கம கமன்னு வந்து கிட்ட வந்து அடி எடுத்துட்டு வந்துருவேன்.
அவர் வந்து அவர் பாருங்க, அங்க வந்து அப்படியே இது பத்துனுங்கிறாருங்க.
அங்கே வச்சா
ஒரு வேலையும் செய்யல அவரு. நான்
டேஸ்ட பார்த்து பிளேட்
வாங்க வாங்க, நீ பா கிட்ட வந்துறியா? நீ நீ உக்காந்து ஒருத்தர் இப்ப வெளியே போயிட்டு வராருங்க.
நான் உட்காந்து பாத்து. அவர் வந்து தயிர் பச்சடி மாஸ்டர்.
தயிர் பச்சடி மாஸ்டர்.
தயிர் பச்சடி மாஸ்டர் அங்க போறாரு. ஆனியன்
இப்ப என்ன போட்டுக்கிறீங்க?
இது போறன்ற தெரியல, கண்ணுல போட முடியும்.
இப்போ வந்து மிளகாத்தூள் போட போகிறோம்.
மிளகாத்தூள் போட போறீங்களா? ஒரு மிளகாத்தூளா இல்ல ஒரு மிளகாத்தூள்?
ஒரு மிளகாத்தூள்.
என்ன கொதிக்குது? ஆஹா,
ஆமா, இதோட ஹீரோ எங்க?
ஹீரோ வராரு,
இதோட ஹீரோ, இதோட ஹீரோ பிரியாணி.
இதோட ஈரம் அதுலயே இருக்கும்.
ஹீரோ வராரு வராரு.
இதோட ஹீரோ காணுமே.
அதான் மெயின்.
இதோட ஈரம் அது
போட்டோமா கண்ணில், போட்டோமா போட்டோமா கண்ணில் போச்சே.
போட்டனா போட்டனா
இந்தாப்பா புடா புடா கண்ணை போட்டாடா.
இறக்கி பண்ணணும், இறக்கி பண்ணணும்.
பாத்துல பாத்துல
ஏடா பாரு மக்களே, மிளகா போட சொன்னாக்கா கண்ணெல்லாம் போடுறோம். டேய் அப்படியே தின்னாடி நீ போடும்போது
காத்துல வந்துச்சா?
காத்துல வந்துச்சு, காத்துல. லைவ் தலைவர்
இல்லை, வாணா வாணா
பிரியாணி பத்தி ஸ்பெஷலா ஒரு பாட்டு.
பாட்டு பாடுவீங்களா? பாட்டு தெரியல நாங்க பாருங்க, உங்களுக்கு பாட்டு தெரியல, என்கிட்ட அடுத்த பாட்டு ஆளு இருக்கிறாங்க.
ஆளு வந்தாச்சு.
ஆகட்டும் கரியும் வேகட்டும், நடப்பது யாரு ராஜா வீட்டு ஃபங்க்ஷனு.
ஆ
ஆகட்டும் கரியும் வேகட்டும். ஏதோ வாய்க்கு வந்து அடிச்சேன்.
வாய்க்கு வந்தது.
பிரியாணி பிரியாணி அப்படி எடுங்க.
ஆனா அதுக்குள்ள
பிரியாணி பிரியாணி சாப்பிடத்தான் வரியாணி, பிரியாணி பிரியாணி ஓசிலத்தான் தரியாணி.
அவ்வளவுதானா? என்னம்மா பாட்டு வரலனாக்கா பிரியாணி சரி ஆகலன்னு நினைக்கிறேன்.
அது நான் பார்த்தேன் தேட்டர் வாங்கினேன்.
ஆ சொல்லுங்க, நாங்க நீங்க பாட்டு வச்சுக்கிறீங்களா?
இல்ல இல்ல பிரதர் பாடல் கேட்டு ஓடோடி வந்தோம்.
ஒரு வாழையில மட்டும் ரெடி பண்ணிட்டு
ஓஹோ, அப்போ நீங்க
மாங்குயிலே பூங்கு எனக்காக அந்த அந்த
வாழையில மட்டும் ரெடி
வாயிலையாக்கா?
பாட்டை ஒரு 4 லைன்.
பாடுங்க.
அதுதான்.
என்ன வாயிலே எதனா கட் பண்ணி வந்துருவாங்க.
சரி
கத்தி இருந்தா கட் பண்ணி வந்துருவாங்க வாயில.
சரி பாடுங்க பாடுங்க.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணு நீயோ வாடாத ரோசா கண்ணு, நான் வாடா நாளான கன்னி பொண்ணு நீயோ வாடாத ரோசா கண்ணு.
பண்ணி பொண்ணு
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
தென்காசி ரசிகர் மன்ற தலைவர் பேசுறாருங்க. தென்காசி ரசிகர் மன்ற தலைவர், அவங்களுக்கு யாராவது வாழ்த்து சொல்லணும் நீங்க.
ரொம்ப சந்தோஷம் எங்க மேல இவ்வளவு அன்பு வச்சதுக்கு உங்களுக்கு.
ஆ
என்றென்றைக்கும் நாங்க கடன் பட்டிருக்கோம் இந்த அன்புக்கு.
ஆ எப்பவுமே நீங்க அடுத்த வாட்டி
கண்டிப்பா எப்பவுமே உங்களை நாங்க சிரிக்க வச்சுட்டே இருப்போம், நீங்க சிரிச்சுட்டே இருக்கணும். உங்க எல்லா கவலையும் மறந்து அதுதான் எங்களுடைய சந்தோஷம், ஆசை எல்லாம்.
நீங்க அடுத்த வாட்டி தென்காசி போகும்போது ரசிகரை பார்த்து தான் வரீங்க நீங்க.
கண்டிப்பா
ஏன்னா உங்க எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உடனே மெசேஜ்.
அவங்க ஸ்பெஷல் ஹாய், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆமா, ஸ்பெஷலா
ஸ்பெஷல் ஹாய்.
தென்காசி மக்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. அடுத்தது கஜா படிங்க.
டப்பெல்லாம் எனக்காமா?
கஜாவுக்கே இந்த அண்டா பிரியாணி பத்தாது ராஜா சார்.
பத்தாது
ஐயோ,
இந்த அண்டா பிரியாணி பத்தாதா?
பாட்டில் நான்.
இப்ப என்ன ஊத்துறீங்க? பால் ஊத்துறீங்களா? தயிரா?
ஆமா, பால் அபிஷேகம்
பசும் தயிர்.
சொல்லணும்ல கரெக்டா?
செக்கில் ஆட்டின பசும் தயிர்.
தயிர் சுத்தமான
தயிர். சரி, முதல்ல என்ன பிரியாணின்னு சொல்லல நீங்க.
மட்டன்.
இல்ல, நான் லைவ்ல போட்டுக்கிறேன், லைவா நீங்க சொல்லணும்ல.
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம், திரும்ப.
இருக்குதா?
என்னப்பா டேய், இங்க வர எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சு ஏத்தாண்டா கரண்டிய.
ஆனா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான்.
அது சுருள் தயிர்.
அது
இப்போ விஜய் படத்தை பண்ண
என்ன இது?
என்னது இது?
அதே மாதிரி அதே என்ன சொல்லலாம்?
அது இது லாக் கொஞ்சிட்டு இருக்குது அதில்.
எப்படி பண்ணும்?
அதெல்லாம் வேணாம், திரும்ப சரியா?
யாருக்கு வேணும்? அந்த அம்மா லைன்ல வரணுமா?
ஆ லைவ். ஆ பாருங்க, பிரியாணி செய்கிறவங்களுக்கு ஸ்வீட்டை தான் கொடுக்குறாங்க இப்பயே.
ஆமா, ஸ்வீட்டு யாருக்கு வேணும் வாங்க.
ஸ்வீட்டு. ஆமாம். என்னப்பா போதுமா ஸ்வீட்டு? என்ன ஸ்வீட் அது?
பால்கோவா.
பால்கோவா மாதிரி தெரியலடா அது பார்த்தாக்கா. ஆ இது மைசூர் பாக்கு. என்னப்பா நீ ஸ்வீட் சாப்பிட்றியாப்பா?
ஸ்வீட் யாருக்கு வேணும் வாங்க. ஸ்வீட்டு சாப்பிட்றவங்க வாங்க.
ஆ அல்ல, என்ன டாட்டா காட்டுங்க.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? சாப்பாடு வாயிலே வைக்கல, அதான் டாட்டா.
இல்லை, கையில் வந்து நல்லா இருக்கு.
ஆ எப்பா சிங்கர் பாட்டு பாடுறீங்களா?
இந்த சிங்கர் பாட்டு பாடுறாங்க.
இதை பாடுறா கையில் கையில் நான்
நீதான் பாட்டு பாடு.
இங்கே கையிலேயே மியூசிக் இது வச்சுக்கிறாரு, எக்யூப்மெண்ட்ஸு.
பாடினேன், பாடினேன்.
பாடு, உங்ககிட்ட நான் கூப்பிட கேட்குறாங்க பாட சொல்லி.
கேட்குறாங்களா?
ஆமாம்
கேக்குறாங்களா?
ஆமாம், மக்களுக்காக நீங்கள் பாட்டு பாடுங்க.
சும்மா சொல்லு.
ஐயோ என்னக்கா ஏன்
ஆ என்னப்பா மாஸ்டர் ரெடியா?
அக்கா கிட்ட குத்தா போங்க. ஆ
என்ன மாஸ்டர் ரெடியா?
ரெடி என்ன இருக்குது? ஆ கொடுங்க கொடுங்க, அக்கா கிட்ட கொடுங்க.
இந்தா ஸ்வீட்டு, ஸ்வீட் தரேன் உனக்கு.
மணிக்காக ஒரு பாட்டு.
ஆ ம்
இவர் வந்து இவர் லவ் ஃபெயிலியர் ஆக்சுவலா.
நானே வரையா.
ஹலோ.
அதனால ஒரு பாட்டு ஒன்று நான் டிராவலில் போகும்போது பாடினேன், அதை மறுபடியும் பாட சொல்றாரு.
ஆ
பாடுவார், நல்லா பாடுவார்.
கண்மணியே மணியின் காதலியே கண்டுக்காம போகிறியே, என்ன பாவம் பண்ணமா பதில கொஞ்சம் சொல்லம்மா, தூக்கம் வரவில்லம்மா மணிக்கு தூக்கம் வரவில்லம்மா, மெத்த போட்டாலும் பாய போட்டாலும் தூக்கம் வரவில்லம்மா, கண்மணியே மணியின் காதலியே கண்டுக்காம போகிறியே, உன்னோட பிறந்த நாளைக்கு
ஆஹா ஓ லா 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 லா
குன்றத்தூர் பக்கத்தில் நந்தம்பாக்கங்க ஊர்.
மோதிரம் ஒண்ணு போட்டானே அண்ணா சாலையில ஐஸ்கிரீம் சாப்பிட்டோமே, இது எல்லாம்
மலேசியா. மலேசியா வந்து பிரதர் ஃபோன் கமெண்ட் பண்ணிக்கிறார். என்ன பண்ணியிருக்காரு?
ஹலோ, நான் மலேசியால இருந்து
மறந்துட்டியா மணிய வெறுத்துட்டியா, இது எல்லாம் மறந்துட்டியா பெரியபாளையம் மணிய மறந்துட்டியா, கண்மணியே மணியின் காதலியே.
கோபிகான்ற பேர் சேர்த்துக்கோங்க. கோபிகா கோபிகா
லா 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 லா.
பாத்தீங்களா,
என்ன பேர் சொல்றா?
ஆ
கோபிகா.
இவ்வளோ தூரம் பண்ணாரு, பேர் சொன்னாலும் தெரியும்.
பேரா நான் சொல்லு.
இந்த பாட்டுக்காக அப்புறமாவது மணிக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லி இந்த பாட்டு வழியா கேட்டு.
அப்படியே
அந்த பொண்ணே கிடைக்கணுமா வேற பொண்ணா?
இது வந்து இது மணிதான் முடிவு எடுக்கணும்.
முதல்ல பொண்ணு எதிர் முடிவு பண்ணிட்டீங்களா?
யார் கோபிகாவா?
இவருக்கு தான் தெரியும்.
அவருக்கு தான் தெரியும்.
போட்டோவெல்லாம் வச்சிருக்காரு, காட்ட மாட்டேங்கிறாரு, போட்டோவே காட்ட மாட்டேங்கிறான்.
காட்டம்மா
பேர் வந்து
இந்த
கோபிகா.
ஐயோ
என்னவா இது?
கோபிகா.
இங்க ஒருத்தர் வாழை கட் பண்ணிட்டாரு. நான் ஆஜிமா தம் போறதுக்கா?
ஆமாண்ணா, வாயாலேயே கட் பண்ண வந்தேன்.
வாயாலேயே கட் பண்ணிட்டியா?
ஆமாண்ணா ஆமாண்ணா,
வாயால எப்படி கட் பண்ண? ஆட்டு அதான் எப்படி கட் பண்ண?
வாயாலேயே கட் பண்ணாண்ணா. எப்படி கட் பண்ணா? அப்படி கட் பண்ண.
நீ ஒரு கரணி வச்சு மட்டும் வச்சு விடுற, அங்க கலக்கிறது போயிட்டு.
நான் கலக்கலான்னு பார்த்தா அவன் கலக்கினுக்கிறான். நான் என்ன பண்றது?
என்னப்பா
அந்த அக்கா சாப்பாட்டுக்கு வச்சுக்கலான்றாங்க. இது
கரெக்டா இருக்கும் அவங்களுக்கு.
சாப்பாடு இதுல போட்டு சாப்பிட்டு
உங்களுக்கு சாப்பாடு இல்லையா?
இந்த
கரெக்டு தான்
என்னது
செந்தில் இவ்வளவு பெரிய இலைய ஒண்ணு தூக்கிட்டே சுத்துவானே.
3 இலை உங்களுக்கா?
தலைவரே.
பசிக்கும்ல?
இல்ல தலைவரே, 3 பேர் டிசைட் பண்ணிருப்பாங்க அங்க. ஒரு ஆளே நமக்கு.
அதான் ஹைட்டுக்கு இருக்குண்ணே இந்த இலை.
இல்ல பசிக்கும்ல அப்புறம்.
நாகா என்ன
அதான் வச்சுக்க.
ஏய், 6 வருஷத்துக்கு வாழை இலை வச்சுக்கிறீங்களாடா?
ஒரு புடியா? எத்தனை வருஷத்துக்கு
6 வருஷத்துக்கு வாழை இலையை கட் பண்ணி வந்தா அப்ப எங்களுக்கு நின்று ஒரு கை
ஆளு? ஆமா ஆமா, இல்ல அங்க பிரியாணி மொத்தமா ஒரு ஆள் தான் வரும் போலுக்குது.
ஒரு இலை தான் வரும் போல. அப்ப எங்கெல்லாம் இருக்கா இல்லையா? பாத்து பாத்து பாத்து.
தெரியல தெரியல தெரியல.
எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. வாங்க பணம் மட்டும்.
முதல்ல கலக்குங்க வாங்க.
ஆ
ஏப்பா அடுத்து என்னப்பா போட போறா?
மட்டன் வந்துட்டே இருக்கு.
மட்டன் நல்லா ட்ரை ஆயிடுச்சா? நல்லா
இது ஆயிட்டே இருக்கு.
இல்லைங்க, இது போடல.
மாஸ்டர் போய்க்கிறாங்க இங்க. மட்டன் மட்டன் எடுத்துன்னு வந்து போயிருக்காங்க.
இப்போ மட்டன் எடுத்துனாக்கா
ஆமா ஆமா ஆமாண்ணா ஆமா.
என்னடா மட்டன் பீஸ் சாப்பிட்றியா?
பால்கோவா.
பால்கோவா சாப்பிட்றியா?
பால்கோவா இல்லை, அது பால்கோவா மாதிரி ஒன்று.
என்ன மாஸ்டர் மட்டன் எத்தாண்டிங்களா?
இல்லை இல்லை,
என்ன சாப்பிட்டுக்கிறீங்க?
மட்டன் வந்துச்சா எப்படி பாக்குறது?
ஆ
சாப்பிடலாம் பார்க்கணும்.
இல்ல கையால நசிக்கும் பாக்கலாம்.
ஓஹோ, நசுக்கி பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கணும். நீங்க முறப்பாக்குதே.
நசி வெந்துச்சான்னு பார்க்கலாம். ருசி எப்படி பாக்குறது?
ருசியா
வாயில தானே பார்க்க முடியும்.
ஆ கூப்பிடாது.
மட்டன் மட்டன் டப்ரா.
இப்போ மாஸ்டர் என்ன டீ போட்டு என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே?
சிக்கன் 65 விட்டுலாம் போல அவர்கிட்ட.
ஆ யார்கிட்ட?
அவர் பாட்டு போட்டு மாஸ்டர்.
யார்கிட்ட? மாஸ்டர் கிட்டயா? விட்டுடலாம் விட்டுடலாம் விட்டுடலாம்.
உப்பு கட்டாதா தண்ணி ஊற்றலாமா?
ஏன்னா பசிக்குது, டக்கு டக்குன்னு ஆச்சுன்னா சாப்பிட்டு
என்ன நீங்கள் என்ன ஒரு உங்களுடைய மூமெண்ட் டான்ஸ் என்ன போடலாம்ல?
மூமெண்டா போடு போடு போடு.
ரொம்ப நாள் ஆச்சு உங்க டான்ஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பாட்டு பாடினா டான்ஸ் போடுங்க.
ஆடு பாம்பு விளையாடு பாம்பு.
டேய் டேய் போடுறா.
ஆஹா, சாணியை மெரிச்சிட்டானா நீ?
உருளை எங்கே? உருளை இன்னைக்கு வரலைங்க, லீவ் இன்னைக்கு.
சாணியை மெரிச்சிட்டானா?
உருளைக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால அவர் இன்னைக்கு ஒரு நாள் விடுப்பு.
ஆ விடுப்பு.
ஆமா,
நீ என்னப்பா பாட்டு டான்ஸ் போடுறீங்களா, பாட்டு பாடுறீங்களா? நீங்க சிங்கர்
அதான் அவனு இருக்கும்போது நம்ம
அம்மன் சாங், அம்மன் சாங்.
இல்லையா? அவரு பரவாயில்ல, உங்களுடைய சிங்கரும் ஒரு தனி ரசிகர் இருக்காங்க உங்க சிங்கருக்கு.
அவரே ஒரு கானா சிங்கரு.
அவ்வளோ படம்.
என்னடா
வெக்கப்படுறான்.
வெக்கப்படுறிய பாட்டு பார்த்துக்கு முன்னாடியே
ரெண்டு சிங்கர் இருக்கும்போது இந்த சின்ன சிங்கருக்கு வேலை
அப்படியா சொல்லிட்டேன்.
ஐயோ இவன் பாடி பாடி கொல்றான்.
இல்லைங்க.
சீக்கிரம் கொலை கேஸ்ல உள்ள போயிடுவேன் நானு.
பாடிக்கொள்ளணும். நீங்க பாடி பாடி ஐரிங்க.
சரி, நீங்க ஒரு பாட்டாவது முழுசா பாருங்க. நீங்க எங்க பாருங்க நீங்க?
ஒரு பாட்டாவது முசா பண்ண, ஒரு பாட்டு தானே முசா பண்ணோம்.
ஆமா,
பாடு ஸ்டார்ட் ரெடி.
ஸ்டார்ட்டாங்க.
என்ன பாட்டு பாடுற?
இது எந்த பாட்டுங்க?
ஏதோ பாடுவாங்கன்னு நினைச்சேன்.
என்ன கிலோ பண்ணாங்க?
என்ன பாட்டு பாடணும் கேக்குறாங்க.
எங்கோ என்ன கிலோ பண்ணியா? இப்ப நீ பாடுங்க. பாட்டை கேட்டு ஓடோடி வந்து
நீங்கங்க வேற என்ன மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
மக்கள் அனைவரும் நீங்கள் தர சப்போர்ட்டில் தான் நாங்களும் நல்ல நல்ல வீடியோவை கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இதே மாதிரி அன்பை வாரி வாரி கொடுங்க, நாங்களும் அழகான வீடியோவை அள்ளி அள்ளி தரோம். சப்போர்ட் பண்ணுங்கள். Idea123 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பணமட்டை பணம்பழம் பண்டாச்சர் மக்கள் உலகம்.
ம் ம் அப்புறம் இப்போ விநாயகர் சதுர்த்தி எப்படி சிறப்பாக போச்சுங்களா?
வாடா சீக்கிரம்.
சிறப்பாக சிறப்பாக போச்சு. மிக தூள் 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 அருமையாக.
இப்போ அடுத்தடுத்து இப்போ ஃபங்க்ஷன் வருது, ஆயுத பூஜை வருது, அதுக்கு அடுத்து தீபாவளி வரப்போகுது, பட்டாசு வரப்போகுது.
அடுத்தது ஆயுத பூஜை வருது. ஆமாம், தீபாவளி பட்டாசு.
பொங்கல் வராது.
ஆமாம், நியூ இயரு, கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல், அப்படியே ரம்ஜான், அப்படியே வருஷமே முடிஞ்சிடும். அல்ல
அத்தனை பசங்க வருது. அத்தனை பசங்க தான்.
மாஸ்டர் என்ன பண்றாங்க தெரியலையா? மாஸ்டர் என்ன மாஸ்டர் ரெடியா மாஸ்டர்?
கலக்குவேன் கலக்குவேன் மசாலா தான் கலக்குவேன்
நீங்க கிரேவி பார்த்தாக்கா இப்பயே அவங்க ஒரு பரோட்டா தொட்டு சாப்பிடலாம் பொழுது. ஆனால் பரோட்டா சாப்பிடாதுன்றாங்க.
கலக்குவேன் கலக்குவேன் மசாலா தான் கலக்குவேன், கரண்டி போட்டு கலக்குவேன்.
பாரு, எங்க பாரு அங்க.
அங்க
இப்ப மாஸ்டர் நீங்க எப்போ மட்டன் போடுறது, நாங்க எப்போ லைவ்ல வச்சு நாங்க சாப்பிடுறது?
ஏங்க கடையில இருந்து தீனி வர போய்க்கிறாங்களா இல்ல எப்படியா?
எப்படி போய்க்கிறாங்க?
தெரியல, எப்படிதான் போயிருப்பாங்கன்னு.
இப்படிதான் போயிருப்பாங்களா?
என் கூட
அப்புறம் ராஜ்குமார் நீங்க என்ன பண்ண போறீங்க ஒரு ஆடியன்ஸுக்கு? இந்த மட்டன் எடுத்துறாங்க, மட்டன் எடுத்துறாங்க, வந்துடுச்சு மட்டன், வருது வருது.
பீஜம் பீஜம் போடுங்கப்பா.
பிஜிஎம் போடுங்கப்பா.
டான் டான் டடடா.
இதோ சிங்கர் கூப்பிடுறாங்க, சிங்கர் கூப்பிடுறாங்க.
இந்த பாட்டு சுமாரா தான் பாடுவேன்.
ஆ
ஒரு கூட தூக்கின்னு வர பொம்பளை அப்பாரு.
ஃபுல்லா பாடுறதுக்காக
ஏங்க அது நாங்க சொல்றோங்க, சுமாரா பாருங்க நல்லா பாருங்களான்ட்டு ஆடியன்ஸ் சொல்லுவாங்க.
ஆடியன்ஸ் சொல்லுவாங்க.
இதோ மட்டன் மட்டன் போறாருங்க.
ஆனா இந்த கதைக்கு ஹீரோ.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆஹா
காட்டுங்க, நான் பாடுறேன்.
மட்டன் மட்டன் காட்டணுங்களா?
அது எப்படி இருந்தாலும் நமக்கு தான் வரப்போகுது.
பா.
ஆ பாருங்க.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தே உன் கையில் என்னை கொடுத்தே, நீதானே புன்னகை மன்னன் உன் ராணி நானே, பண்பாடும் பாடகன் நீ உன் ராகம் நானே, ஏதேதோ எண்ணம் வளர்த்தே உன் கையில்
எப்பா இவங்களை என்கரேஜ் பண்ணுங்க, பாட்டு பாடுறாங்க.
நடுங்க மணி
என்னை கொடுத்தே,
கிட்டு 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 நடுங்க. நீ
சில காலமாய் நானும் சிறை வாழ்கிறேன். உன்னை பார்த்ததால் தானே உயிர் வாழ்கிறேன். தூக்கம் விழிக்கிறேன், பூக்கள் வளர்க்கிறேன்.
ஏய், அடியில கொட்டல பாரு, அது கொட்டதா?
தானே மலர்கின்றது பல பூக்களேனோ உதிர்கின்றது.
மட்டன் எடுங்க, மட்டன்
பதில் என்ன கூறு? பூவும் நானும் வேறு ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன்.
அந்த புண்ணாக்கு பாரு, அழுங்க புண்ணாக்கு.
உன் கையில் என்னை கொடுத்தேன். நீதானே புன்னகை மன்னன், உன் ராணி நானே. பண்பாடும் பாடகன் நீ, உன் ராகம் நானே.
இதோ இங்க தின்னு புண்ணாக்கு பாருண்ணா.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன்.
மறந்து வருது எனக்கு.
உன் கையில் என்னை கொடுத்தேன்.
அவ்வளோதாங்களா? நான் பாட்டு
அருமை அருமை அருமை. நேர்கள்லாம் இப்போ கமெண்ட் அள்ளி விசிற போறாங்க பாருங்க.
இல்லை, நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்குது, பயங்கரமாக வந்தது கமெண்ட்ஸு.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. பாட்டு ஸ்டார்டிங்லேருந்து அள்ளி வீசிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம். என்ன கமெண்ட் படிங்க.
ஆமாம், இளையராஜா மகிழன் அப்படின்னு ஒருத்தர்.
ம்
ஹாய் நண்பர்களே, நான் தினமும் உங்கள் சேனல் பார்ப்பதினால் கவலை மறந்து கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பேன்.
ம்
அதற்காகவே தினமும் உங்கள் வீடியோக்களை பார்த்துவிட்டு டெய்லி அப்டேட் பண்ணுங்க. ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் எல்லோரோட லைஃப் மாறும்.
அவர் அவர் பேர் சொல்கிறீங்களா?
All is well. Ilaiyaraaja Magizhan.
Okay okay, நன்றி நன்றி நன்றி.
நன்றி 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 சார், நன்றி சார்.
அடுத்தது பாட்டுக்கு கலீல்
பாட்டுக்கு ஒரு கமெண்ட்,
கலீல் பைக் ஒரு சாங் பாட சொல்லுங்க.
பைக்,
என்ன ஒரு சாங் பாட சொல்றாங்க? சரி,
உங்களை தான் ஒரு சாங் ஆடியன்ஸ் சொல்கிறாங்க.
உங்களை சொல்றாங்க, உங்களை சொல்றாங்க. பாடுங்க பாடுங்க பாடுங்க.
இருங்க, முதல்ல மட்டனை பார்த்துட்டு வந்துடும் வாங்க.
ஆமா சாங்.
மட்டன் என்ன ஆச்சுன்னு மட்டனை பார்க்காம
மாட்டுனா மட்டனு, சிக்கனாக்கா சிக்கனு.
எடுத்து சாப்பிட்டேன் நான்.
என்னப்பா போட்டீங்களா? எப்போ மாஸ்டர்
சிக்கன் தான்
மட்டன் ரெடியா? என்ன ஒன்று தான் ஊற்றுற மாதிரி இருக்குது?
எண்ணெய் ஊற்றினாச்சு, பாதி ஊற்றாச்சு.
இதெல்லாம் மாட எங்க தண்ணி தூக்கிலாம் வராத.
இங்க பாருங்க,
என்ன பார்த்துட்டோங்க. அடா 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 அடா, நீங்கள் கரண்டியை கலக்கத்தை பார்த்தா நாக்கு அப்படியே ஊறுது.
இந்த எலும்பு தாங்க எல்லாத்துக்கும் தேவை.
எலும்பு
சரி, அந்த எலும்பு நான் கேட்டு வச்சுக்கிறேன். புக் பண்ணிட்டேன், ஞாபகம் இல்லையா?
என்ன இது? கோ ஆஹா.
வெள்ளி எலும்பு.
வெள்ளி எலும்பு நான் புக் பண்ணிட்டேன்.
ம் உன்ன என்னம்மா பண்ண போறீங்க?
ஏய், நல்லி எலும்பு வந்து அவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு குடுத்துட்டுனா இன்னைக்கு இவன் புக் பண்ணிக்கிறான்.
நான் புக் பண்ணிட்டேன்.
இது ரெண்டு ஃபங்க்ஷன்னா அவங்களுக்கு வச்சிடுறேன்.
சரி, இப்போ நான் தான் முடிவு பண்றீங்க.
அதுக்கு அடுத்து வேற யாருக்குன்னா இருப்பேன்.
அதான் அப்போ இதுக்கு இதுக்கு நான்
அங்க நெல் எலும்பு நிறைய ஏன்னா ஒரு ஒரு வாட்டி ரெண்டு ரெண்டு பேருக்கு வச்சுன்னு வரேன்.
அங்கேயே நானு.
அப்படியா?
அங்கே வைக்கிறதே இல்லை, எனக்கு வைக்கவே இல்லை ஒரு வாட்டி கூட.
வரும் வரும்.
அடுத்தது
சொல்லுங்க. இல்ல அதான்
ஏன் இவ்வளோ நின்னுட்டு? ஆ, அடுத்தது.
ஆமா தலைவரே, இப்ப தடபுடலா பிரியாணி ஆகுதே, அது ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்குறாங்கல்ல நிறைய பேர்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், உன்னை இப்போ நீங்கள் தான் சொல்லணும் அது.
யாரும் கேட்கலையா? ஆமா, ஏன் எதற்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆஸ்தான பாடலாசிரியர் கத்தார் ராசமாணிக்கம் ஐயா அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு அவர் ஒரு அன்பளிப்பா இந்த பிரியாணி வந்து இங்கே வழங்கப்படுகிறது.
இவங்களுக்கு எப்ப பாரு பிரியாணி செஞ்சா போடுறாங்க. போச்சுன்னா
ம்
உங்களுடைய பிளஸ்ஸிங் எல்லாம் கத்தார் ராசமாணிக்கம் ஐயாவுக்கும் குடும்பத்திற்கும் அள்ளி கொடுங்க.
ம்
அவரும் நூறாண்டு நூறாண்டு பல கோடி ஆண்டுகள் பல நூறு ஆண்டுகள் நோய் நொடியின்றி வளமோடு நலமோடு வாழ்க வளமுடன் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நீங்களும் அவருக்கு வாழ்த்துங்க. அவர் வந்து திரைத்துறையில் மேலும் பல உசரங்களை அடையணும். அவர் எழுதின ஒரு பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இடியாப்பம் பாட்டு, செம்ம வைரல் ஹிட்டு. அடுத்தது இட்லி தோசை காணான்னு ஒன்று எழுதியிருக்காரு, அது வேற லெவல்ல இருக்கு.
இட்லி தோசை காணா.
ஆமா,
ஆஹா. ம். அடுத்ததாக இப்போ அவருக்காக நீங்கள் என்ன பாட்டு வச்சிருக்கீங்களா?
பாட்டு இப்போ உடனே இல்லை, அடுத்த
ஆ சரி. இல்லைங்க, அவர் கல்யாண நாளுக்காக வந்து நீங்கள் என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா கேட்குறேன்.
ஆமா இல்லை இப்போதைக்கு இல்லை, பண்ணுவோம் கொஞ்ச நேரம் கழிச்சு.
இப்போதைக்கு இல்லை. சரி, அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்காக நம்ம.
ஆமா, சீப்பா ஏதோ பேசணுன்றான்.
ஓகே ஓகே ஓகே. நீ என்னப்பா சொன்னீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்களாப்பா?
ஒன்றுமே சொல்ல தெரியுங்க, அவரே சொல்லிட்டாரு.
எதுவுமே சொல்ல. பாட்டு என்னன்னு சொல்லிட்டாரு?
ஒல்லியா இருப்பாருமா.
நான் சொல்ல
ஆச்சு ஆச்சா ஆயிச்சா
4-5 டீம் இருக்குங்க.
என்னது?
ஆட்டோக்காரன் டீம் ஒன்று இருக்கு.
ம்
பிரியாணிக்கு வந்து கட்டை வைக்கிறது என் பொறுப்பாக்கிட்டாங்க.
நீ கட்டை வைக்கலடா. கட்டை எங்க வைக்கிற?
மட்டை
மட்டை தான் வைக்கிற.
போட இருக்குது.
மட்டை.
ஊற்றுனா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அதுலேயே வரும். ஊற்றுனா
என்னம்மா இன்னும் எவ்வளோ நாள் பிரியாணி முடியறதுக்கு?
அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கு அப்புறம் அரிசி போட்டு அப்புறம் தம் போட்டா, தம்னா எங்க தம் இல்லை, அது தம்.
ஆ ஆ ஆ ஆ அதுதான்.
நானும் அதான் யோசிச்சேன்.
அப்போ
அக்கா ஒரு 1 ஹவர்ல ரெடி ஆயிடுமா? சிக்கன் 65 என்ன செய்யறாங்களா?
ஆ ஆமா ஆமா, அது உள்ள ஆமா, அங்க
ஓ, சிக்கன் 65 இருக்குங்களா?
ஆமாங்க,
போயிட்டு ஒரு என்ட்ரி போட்டு வந்துருங்க.
இதை சொல்லவே இல்லைங்களே.
அங்க உள்ள ஒரு மாஸ்டர் போயிருக்காங்க.
அங்க மாஸ்டர் போயிருக்காங்க, அங்க ஒரு என்ட்ரி போட்டுருங்க லைவ்ல.
அப்படியா? வாங்க நம்ம சிக்கன் 65 பார்த்துட்டு வந்துடுவோம்.
அப்பா நான் அதை ஒரு ரவுண்டு போய்.
அது ஒரு ரவுண்டு.
ஆமா வாங்க.
சிக்கன் 65 வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணுறதோட வந்து
இது மசாலா வந்து வேலூர்ல இருந்து ஸ்பெஷலா ஆமா வரவழைக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க. ஆ அந்த மசாலா வந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா வந்து அந்த டேஸ்ட்டே வந்து வேற மாதிரி இருக்கும்.
ஆமா இப்ப போய் அது ஆமா அப்படியே நாக்குல ருசி அப்படியே இருக்கும். வாய் கொப்பளிச்சிங்கனாலும் நாக்குல 3 நாளைக்கு அந்த டேஸ்டே போகாது.
ஆமாம், அது நம்ம வேலூர் சிக்கன் கடை பாய் இருக்கார். அவர் வந்து ஸ்பெஷலாக வந்து யாருக்கும் அவ்வளோ தர மாட்டார்.
ஸ்பெஷல் மசாலா
நம்ம டீமுக்காகவே அவர் வந்து ரெடி பண்ணி அங்கே அங்கே
நமக்காக கொடுத்து இங்கே தானே? ஓ அங்கேயா? ரைட்.
நம்ம டீமுக்காக அவர் கடைக்கார மசாலாவை நமக்காக கொடுத்துருவாரு.
ஸ்பெஷலாக கொரியரில் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், உள்ள ஒரு 2 மாஸ்டர் இருக்கிறாங்க.
ஓ, 2 மாஸ்டரா?
ஆமாம், ஒருத்தர் ஆனியன் மாஸ்டர் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து சிக்கன் மாஸ்டர் இருக்கிறாரு. இப்போ அவர் கடாயை பற்ற வைக்கிறாரு.
65 மாஸ்டர். கடாய் வச்சுட்டாங்கப்பா, வச்சுட்டாங்க.
கடாயை வச்சிட்டாங்க. இவர் தான் வந்து தயிர் பச்சடி மாஸ்டர்.
இந்த கையில சூப்பு, இந்த கையில கத்தி, கீழே ஆனியன்.
கத்தி, ஆனியன். இவர் ஆனியன் மாஸ்டர். இவர் தான் வெங்காய பச்சடிக்கு என்னென்ன தேவையோ மொத்தம் ரெடி பண்ணுறாரு.
ஆனியன் Super super. அது நம்ம
இவங்க வந்து அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா அங்கே பிரியாணி ரெடி ஆகுது.
ஆமா. ஓ சூப்பு, ஆஹா சூப்பு குடிக்கிறதுக்கு.
இப்போ வந்து பக்கோடாக்கு, ஆஹா பக்கோடா. இவர் தான் சிக்கன் மாஸ்டருங்க.
ஓ, இதுதான் சிக்கன் மாஸ்டரா?
ஆமாம், chicken பக்கோடாக்கு மசாலா தடவி வச்சுக்கிறாரு.
Super super super. ஆமா,
எப்படிங்க நீங்கள் பக்கோடா நல்லா?
நாங்க
ஆஹா, ஜல்லி காட்டி கூட உங்கள் சைஸ்லேயே எடுத்துக்கிறீங்க.
எல்லாமே சைஸ்ல இருக்கணும். அப்பதான்
எப்போ ரெடி ஆகுங்க?
10 நிமிஷம் தான்.
10 நிமிஷம். பாருங்க, இவ்வளோ பக்கோடாவும் 10 நிமிஷத்தில் போட்டு கொடுத்துருவாரு.
ஆமா,
என்னப்பா என்னப்பா இங்கே என்ன?
பக்கோடா எதனா போட்டு இருந்தா வந்து சாப்பிட்டு பார்க்கலான்னு வந்தாரு.
ஆஹா,
இன்னும் ரெடி ஆகல.
கொஞ்சம் ரைட்டா பண்ணிட்டான்னு பார்க்க வந்தேன்.
போட்டுருவார் போட்டுருவார். இவருக்கு என்ன போடுறதுக்கு பாத்திரம் வச்சுங்களா? குண்டா இருக்குங்களா? ரெடி என்ன பாத்திரம் நான் பக்கோடா போடுறது தரத்துக்கு. நீங்கள் பக்கோடா போடணும்னு சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வரோம்.
ஆ கண்டிப்பா.
கையில கூட
ஐயா ஆனியன் போதுமா?
ஆனியன் போதும் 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 நினைக்கிறேன்.
போதுமா இல்ல
பத்தாது தான், பத்தாது.
அவங்க பத்தாதுன்றாங்க.
யாரு இது?
இதே சைஸ் அது பார்த்தோம்.
சரி, நம்ம பசங்க நம்ம தானே.
இல்ல
சரியா போடு சரியா போடு சரியா போடு.
ஆ இன்னும் ஒரு 4 இது போடுங்க.
ம், என்னங்க? சரிங்க, அடுத்ததாக
ஆ அடுத்தது இவர் என்ன சோகமாகவே உட்காந்துருக்காரு.
அவர் சோகமாக இருக்கிறாரு.
ஆ
அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், லைவ் இப்போதைக்கு முடிச்சுட்டு பிரியாணி இறக்கும் போதும் பக்கோடா ரெடி ஆகும் போதும் மக்களை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றோம்.
ஆ முடிச்சிட்டு சாப்பிடும்போது இறக்கும் போதும் ஆ ஆ நம்ம சாப்பிடுவோம்.
அப்புறம் மக்கள் நம்ம திட்ட போகிறாங்க.
Idea123 தான் லைவ் போட்டுருக்காங்க.
மக்கள் பேரை சொல்லி நாங்க சாப்பிடுறோம்.
கத்தார் அவர் பேர் சொல்லி நம்ம சாப்பிட்றோம்.
அவர் பேரை சொல்லி.
அவரை பேர் சொல்லி அவருடைய இனிய திருமண நாள் வாழ்த்து, அவருக்கு இனிய திருமண வாழ்த்துக்களான்னு சொல்லிடுங்க.
திருமண
நீங்க ஃபேஸ்புக்கா யூடியூப்லையா?
இப்போதைக்கு bye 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 bye.
கொஞ்ச நேரம் கழிச்சு.
மட்டன் பிரியாணி ரெடி. என்னம்மா ரெடி பண்ணிட்டியா? ரெடி
மட்டன் பிரியாணி ரெடி, எல்லாம் சாப்பிடுறாங்க. உங்களுக்கு வீடியோ எடு.
அப்படியா? இது சிக்கன் 65 தயிர் பச்சடி மாஸ்டர் ரவுண்டா?
சிக்கன் 65.
இதோ இங்கே ஒருத்தங்க ரெடி பண்ணி வந்தாங்க. எத்தனை round? Single round, single first ரவுண்டா?
first round. ஆமா,
இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் ரவுண்டு தான். என்னப்பா எப்படி இருக்குதா?
சூப்பரா இருக்கும்.
என்ன சொல்லியாச்சுமா சொல்கிறா
அருமையா இல்ல, அருமையா இருக்கு. நல்லா இருக்கு.
தலைவரே?
தலைவரே வாங்க வாங்க வாங்க. அருமையா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க பிரியாணி ஆகிறத. இப்போ ஆயிடுச்சு, எல்லாம் விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
ஆ
இந்த விருந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், கத்தாரில் இருக்கக்கூடிய பாடலாசிரியர் சே ராசமாணிக்கம் ஐயா அவருடைய திருமண நாளை முன்னிட்டு இந்த தடபுடலான விருந்து.
அண்ணா, திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
உனக்கு திருமணம் ஆகல இன்னும்?
எனக்கு இல்லைண்ணா, அவருக்கு.
ஆஹா. இங்க பக்கம் வந்தாக்கா நம்ம அகஸ்டின் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவர் வந்து மட்டன் பிரியாணி தான்ப்பா.
மட்டன் பிரியாணி. அண்ணா, திருமண நல்வாழ்த்துக்கள்.
அண்ணா நான் ஓகே. மாஸ்டர் வந்து டயர்டாகிறாங்க. இங்கே சிக்கன் மாஸ்டரும் கொஞ்சம் டயர்டாகிறார் இப்போ தான்.
திருமண நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
ஆ, மட்டன் பிரியாணி, சிக்கன் பக்கோடா, சிக்கன் பக்கோடாலாம் நல்லா இருக்குன்றாங்க.
சூப்பராக இருக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் பரோட்டா. அப்படியா?
ஆமாம்,
மட்டன் பிரியாணி செம்மையாக செஞ்சுருக்காங்க.
அப்புறம் மேலே இன்னும் கொஞ்சம் பசங்கள்லாம் மேலே இருக்காங்க, அவங்களையும் கொண்டு கூட்டு போய் காட்டுறாங்க.
இந்த அப்படியே போயிட்டு பெரும்பாலும் தமிழ் கிட்ட கொடுத்துட்டு போ.
ம் ஆமாம், ஆ குத்துறேம்மா. மேலே இன்னொரு ரவுண்டு போகுது மேலே. இதோ இங்கே ஒரு ரவுண்டு ஓடுது.
ஆஹா,
ஆ ஆமாம், உங்களுக்கு தான்.
சாப்பிட்டு வச்சுங்கப்பா.
சாப்பிட்டு வச்சுங்க. எப்படி வாகுது?
அற்புதமா இருக்கு.
அற்புதமா. என்ன இவர் இங்கே வந்துட்டார் மறுபடியும்?
தட்டி எடுத்துன்னு வந்தோடனே மேலே வந்துட்டாரு.
சட்டி எடுத்து வந்து வந்துட்டாரா?
ஆமா ஆமா ஆமா.
இந்த இவர் தான் மாஸ்டருங்க, ஃபைனல் மாஸ்டர்.
சாப்பாடு பாக்குதா?
நல்லா இல்ல.
நல்லி பீஸ் வந்துச்சுல, காட்டவே இல்லையா?
நான் வந்து எலுமிச்சை பழம் ஊற்றுனேன்.
ஆ, எலுமிச்சு பழம் ஊத்துனியா?
நான் வந்து எலுமிச்சை பழம் ஊற்றுனேன். அதனால தான் டேஸ்ட் கொடுக்கும்.
ம், சரிங்க சரிங்க.
ஒரு கிலோ எப்படிங்க?
பாய் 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 பாய்.
ஆ
அதான் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சொல்லிட்டுங்க.
ஆ.
அது வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பாய் பாய் பாய்.